பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் பனிரெண்டாம் கணக்கு பார்க்கிறோம். தொகுத்தறிதலை பயன்படுத்தி எல்லா இயல் எண்கள் எண்ணுக்கும் என் கியூப் மைனஸ் ஏழு என் பிளஸ் மூன்று ஆனது மூன்றால் வகுபடும் என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கணித தொகுத்தறிதல் முறையில் மூன்று படிநிலைகளில் தீர்வு கணக்கிடுவோம். முதலில் பி ஆஃப் என், அதாவது பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டுவோம். இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுத்துட்டு மூன்றாம் படிநிலையில் பி ஆஃப் கே பிளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு நிறுவ வேண்டும். தீர்வு கணக்கிடுவதற்கு முதல்ல பி ஆஃப் என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது என் கியூப் மைனஸ் ஏழு என் பிளஸ் மூன்று ஆகும். எண்ணிற்கு பதிலாக முதல் படிநிலையில் ஒன்று என பிரதியிடும் பொழுது மதிப்பானது பி ஆஃப் ஒன்று என்பது ஒன்று கியூப் மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் மூன்று. இதை சுருக்கும் பொழுது ஒன்று கியூப் மதிப்பு ஒன்று மைனஸ் ஏழு பெருக்கல் ஒன்று ஏழு ப்ளஸ் மூணு, ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, நாலு மைனஸ் ஏழின் மதிப்பானது மைனஸ் மூன்று. மைனஸ் மூன்று என்பது கண்டிப்பாக மூன்றால் வகுபடக்கூடிய ஒரு எண் தான். எனவே தேர்ஃபோர் பி ஆஃப் ஒன்றானது மூன்றால் வகுபடும். பி ஆஃப் கே ஆனது மூன்றால் வகுபடும்னு எடுக்கிறோம். இரண்டாம் படிநிலையில பி ஆஃப் கே என்பது எண்ணிற்கு பதிலாக கே என பிரதியிடும் பொழுது கே கியூப் மைனஸ் ஏழு கே பிளஸ் மூன்று என்பதும் மூன்றால் வகுபடும் என எடுக்கலாம். அப்படி மூன்றால் வகுபடுற மாதிரி இருந்ததுன்னா கே கியூப் மைனஸ் ஏழு கே பிளஸ் மூன்று டிவைடட் பை மூன்றுன்னு கொடுக்கலாம். மூன்றால் வகுபடும்ங்கிறதுனால பை மூன்று. அப்படி மூன்றால் வகு சரியாக வகுப்பட்டதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு மதிப்பு கிடைக்கும். அந்த மதிப்பு மாறிலி மதிப்பு எம்னு நம்ம எடுக்கிறோம். இதை சுருக்கும் பொழுது கே கியூப் மைனஸ் ஏழு கே பிளஸ் மூணு ஈக்குவல் டு வகுத்தல்ல இருக்கக்கூடிய மூணு வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல வரும் பொழுது மூணு பெருக்கல் எம் மூணு எம்முன்னு ஆகும். மூன்றாம் படிநிலையில் பி ஆஃப் கே பிளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். கே பிளஸ் ஒன்று எனும் பொழுது எண்ணிற்கு பதிலாக கே பிளஸ் ஒன்று என பிரதியிடும் பொழுது கே பிளஸ் ஒன்று ஹோல் கியூப் மைனஸ் ஏழு பெருக்கல் கே பிளஸ் ஒன்று பிளஸ் மூன்று. இதை சுருக்கலாம். சுருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பானது A plus B whole cube எனும் பொழுது ஏ பிளஸ் பி ஹோல் கியூபுக்கான முற்றொருமை ஏ கியூப் பிளஸ் மூணு ஏ ஸ்கொயர் பி பிளஸ் மூணு A B square plus B cube ஆகும். எனவே A cube K cube plus மூணு ஏ ஸ்கொயர் கே ஸ்கொயர் பெருக்கல் பியின் மதிப்பு ஒன்று ப்ளஸ் மூணு ஏயின் மதிப்பு ஒன்று பெருக்கல் பி ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் பி கியூபு ஒன்று கியூபு. ஏழால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய கே ப்ளஸ் ஒன்னை பெருக்கும் பொழுது மைனஸ் ஏழு பெருக்கல் கே மைனஸ் ஏழு கே ஏழு பெருக்கல் ஒன்று ஏழு மைனஸ் ஏழு ப்ளஸ் மூன்று. இப்போ கே கியூபு ப்ளஸ் மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு கே ப்ளஸ் ஒன்று கியூப் மதிப்பு ஒன்று மைனஸ் ஏழு கே மைனஸ் ஏழு ப்ளஸ் மூன்று. இங்கே சுருக்கலாம். சுருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது, இதை சுருக்கிறதுக்கு முன்னாடி இந்த மதிப்புகளில் கே கியூபு Plus K cube plus minus ஏழு கே, அதாவது மதிப்புகளை பிரித்து எழுதிக்கலாம். கே கியூப் மைனஸ் ஏழு கே நமக்கு இரண்டாம் படிநிலையில் பி ஆஃப் கேயின் மதிப்பாக கே கியூப் மைனஸ் ஏழு கே ப்ளஸ் மூன்று என அமைந்துள்ளது. எனவே இதில் இருக்கக்கூடியதிலையும் கே கியூபு மைனஸ் ஏழு கே ப்ளஸ் மூன்று என்பதை பி ஆஃப் கேவின் மதிப்பாக அமைகிறதுனால இதை ஒரு உறுப்பாகவும், மீதம் இருக்கக்கூடிய மூணு கே ஸ்கொயர் ப்ளஸ் மூணு கே ஒன்று மைனஸ் ஏழு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஆறு, இந்த மூன்றையும் மற்றொரு உறுப்பாகவும் நம்ம பிரித்து எழுதிக்கலாம். இப்போ இரண்டாம் படிநிலையை பயன்படுத்தும் பொழுது கே கியூப் மைனஸ் ஏழு கே ப்ளஸ் மூன்றிற்கு பதிலாக மூன்று எம்னு பிரதியிடுறோம். இரண்டாவது உறுப்பில் மூணை பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது ப்ராக்கெட்டில் கே ஸ்கொயர் ப்ளஸ் கே ஆறில் ரெண்டு மூணு ஆறு மைனஸ் ரெண்டுன்னு எழுதிடுறோம். இப்போ இந்த இடத்துல மூணை பொதுவாக ரெண்டு உறுப்புகளையும் பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா எம்மு ப்ளஸ் அடுத்த உறுப்பில் K square plus K minus இரண்டுன்னு இருக்குது. இது கேவா மூன்றால் பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாறிலி மதிப்பை சின்னு எடுக்கிறோம். அதாவது இங்கு சி என்பது எதை சியா நம்ம எடுக்கலாம்? M plus K square plus K minus இரண்டு என்பதை சின்னு எடுக்கிறோம். இப்போ மூணு சி என்பதால் மூன்றின் பெருக்கல் பலனாக பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று அமைகிறது. மூன்றின் பெருக்கல் பலனாக அமைந்தது அப்படின்னா கண்டிப்பாக மூன்றால் வகுபடக்கூடிய எண்ணாக அமையும். எனவே பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று ஆனது மூன்றால் வகுபடும். தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி பி ஆஃப் என் ஆனது மூன்றால் வகுபடும் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.